ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Samyuktha Shan Bigg Boss season 4ல் கலந்துக்கிட்டு ஆரிக்கு எதிராக வளர்ப்பு சரியில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பேசினதுனால எதிர்மறையான விமர்சனங்களை பெற்றவங்க. இப்போ இவங்களுக்கு 40 வயசு ஆகுது. 40 வயசுல உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். அதுக்கு முன்னாடியே, அதாவது பிக் பாஸ்க்கு முன்னாடியே இவங்க ஒரு மாடலாக இருந்தவங்க தான். பட் 40 வயசுல வந்துட்டு இவ்வளோ கவர்ச்சி தேவையா அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க்கே. இவங்க பல வருடங்களாக கணவரை பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், 15 வயசு ஆகுது. ஸோ இவங்க வந்துட்டு ஒரு எம்மி மாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்களை பார்க்க எல்லாருமே சொல்லுவாங்க. Because 40 வயசுல ஒரு மாடல் எவ்வளோ அழகாக இருப்பாங்களோ அந்த அழகாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் இப்போ வந்துட்டு படத்தில் வந்துட்டு நடிப்பதற்காக உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடித்த படங்களில் வந்துட்டு அன்னி கதாபாத்திரம் இப்படிப்பட்ட கதாபாத்திரங்கள் தான் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இந்த கதாபாத்திரங்கள் இதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லை, படத்தில் கொஞ்சம் முக்கியமான ரோல் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். அதுக்கு எவ்வளோ கவர்ச்சினாலும் ஓகே அப்படின்ற மாதிரியும் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அதனுடைய பிரதிபலிப்பாக தான் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சியில் வந்துட்டு புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வெளியிட்டிருக்க புகைப்படங்களும் வீடியோங்களும் தற்போது சமூக வலைதளத்தை ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க